இந்த காலை வேளையிலே தேவனுடைய வேத வாக்கியங்களை கேட்கும்படியாக கூடியிருக்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காலை பொழுதிலே நாம் பார்க்க போகிற காரியமானது மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனம் முப்பதை நாம் வாசிக்கும் பொழுது, பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றான். இந்த உவமை நாம் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். இது ஒரு தாளந்து வாங்கினனுடைய ஒரு உவமையா இருக்கிறது. இதிலே நாம் குறிப்பாக நாம் கற்றுக்கொள்ள இருக்கக்கூடிய பாடமானது பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை. அப்ப இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒரு பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாக நாம் இருக்க வேண்டுமா, அல்லது பிரயோஜனம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டுமா? இதுதான் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். அப்ப இந்த பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாய் இருக்கிறவன் கடைசியில் அவன் நிலையானது என்ன? இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள். அப்ப பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாக நானும் நீங்களும் இருக்கக்கூடாது. இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த மனிதன் எதனாலே ஒரு பிரயோஜனமற்ற ஊழியக்காரன் என்று பெயர் பெற்றான்? எதனாலே அவனுக்கு அப்படிப்பட்ட பெயரானது வழங்கப்பட்டது என்று பார்க்கும் பொழுது நாம் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். அந்த தாளந்தை அவன் வாங்கி எந்த விதமான வேலையும் செய்யாமல் இருந்தான். அதற்கு முன்னதாக தாளந்தை வாங்கினவர்கள் வேறு இரண்டு தாளந்தை சம்பாதித்தார்கள். ஐந்து தாளந்தை வாங்கினவன் வேறு ஐந்து தாளந்தை அவன் சம்பாதித்தான். சரி, அப்ப நம்ம இங்கே பார்க்கக்கூடிய காரியமானது இந்த பிரயோஜனமற்ற ஊழியக்காரன் செய்த செயலானது என்ன? ஏன் பிரயோஜனமற்ற ஊழியக்காரன் என்று பெயர் பெற்றான் என்று பார்க்கும் பொழுது, அவன் அந்த தாளந்தின் நிமித்தமாக தாளந்தை வாங்கின பிற்பாடு எந்த விதமான பிரயாசமும் படாமல் இருந்தான். இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஏழுல வாசிக்கும் பொழுது, நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதா இருந்தது, அப்பொழுது நான் வந்து என்னுடைய வட்டியோட வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி. அப்ப அந்த பணத்தை வாங்கினவன் அந்த பணத்தை கொண்டு வேறு பணத்தை சம்பாதிப்பதற்கான வேலையை செய்யாமல் அவன் அமைதலாய் இருந்தான், எந்த விதமான வேலையும் செய்யாமல் இருந்தான். அப்படி இருந்தபடியினால அவன் பிரயோஜனமற்ற ஊழியக்காரன் என்று பெயர் பெற்றான். அப்ப இன்றைக்கு நீங்கள் நானும் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் ஒரு பிரயோஜனமற்றவர்களாக நாம் வாழலாமா, அல்லது மற்றவர்களுக்கு நாம் பிரயோஜனமாக வாழ வேண்டுமா? அப்ப நாம் பிரயோஜனம் மற்றவர்களாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் யாரை போல இருக்கிறோம்? சங்கீதம் நூத்தி பதினைந்தாம் சங்கீதம் வசனம் மூன்றுல இருந்து சில வசனங்களை வாசிக்கும் பொழுது, நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமானவை யாவையும் செய்கிறார். அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷருடைய கைவேலையுமாய் இருக்கிறது. அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு கண்களிருந்தும் காணாது, அவைகளுக்கு காதுகளிருந்தும் கேளாது, அவைகளுக்கு மூக்கிருந்தும் முகராது, அவைகளுக்கு கைகளிருந்தும் தொடாது, அவைகள் கால்களிருந்தும் நடவாது, தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது. அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளைப் போலவே இருக்கிறார்கள்.
அப்போ ஒரு விக்கிரகங்கள் செய்யப்படுதுன்னு சொல்லும் பொழுது அந்த விக்கிரகங்களுக்கு மனுஷர்களை போலவே கை கால் எல்லாமே செய்யறாங்க. அதுக்கு விக்கிரகங்களுக்கு வாயிருந்தும் பேச மாட்டேங்குது, கண்களிருந்தும் காணாது, காதுகளிருந்தும் கேளாது, மூக்கிருந்தும் முகராது. அப்ப எல்லா அவயவமும் இருந்தும் எந்த விதமான பணியும் செய்யாமல் ஒரு சிலையானது இருக்கிறது, ஒரு விக்கிரகமானது இருக்கிறது. அப்ப இந்த பிரயோஜனமற்ற ஊழியக்காரன் தன்னிடத்துல எல்லாம் இருந்தும் தன்னால் வர்த்திக்க செய்யக்கூடிய அவனால் அவனுக்கு இருந்தும் பலன் இருந்தும் அவன் செய்யாமல் சோம்பலாய் இருந்து எந்த விதமான வேலையும் செய்யாமல் இருந்தான். அப்ப இன்றைக்கு நாம் இது போல எல்லாவற்றையும் உடையவர்களாய் இருந்தும் நாம் அதற்கான பிரயாசத்தை நாம் ஏற்படுத்தாத பொழுது, அதற்கான பிரயாசத்தை நாம் படாதிருக்கும் பொழுது, நாமும் இந்த விக்கிரகங்களைப் போல ஒன்றுக்கும் உதவாத ஒரு காரியமாக எண்ணப்படுவோம். அப்ப நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்களாக நாம் இருக்க வேண்டுமா, நான் அல்லது பிரயோஜனமற்றவர்களாக இருக்க வேண்டுமா, அல்லது மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டா பிரயோஜனமாக நாம் வாழ வேண்டுமா என்பதை நாம் யாவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் பிரயோஜனமற்றவர்களாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நமக்கு எந்த விதமான தகுதியும் இல்லாமல் போய்விடும், நமக்கு எந்த விதமான கனமும் இல்லாமல் போய்விடும். அப்ப உதாரணத்துக்கு பார்க்கும் பொழுது ஒரு ஏழையை நாம் பார்க்கிறோம். ஏழையை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை நாம் செய்கிறோம். அது தேவனுடைய பார்வையிலே, தேவனுடைய கணக்கிலே, நம்முடைய கணக்கிலே எழுந்து செய்த அந்த காரியமானது எழுதப்படுகிறது. அப்ப நாம் இது போல மற்றவர்களுக்கு நம் பிரயோஜனம் உள்ள உள்ளவர்களாக நாம் என்ன செய்யணும், வாழ்வதற்கு அதிகமாக பிரயாசப்பட வேண்டும். அப்ப இந்த உலகத்துல வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் நாம் மற்றவர்களுக்கு என்ன உதவிகளை செய்ய முடியும், மற்றவர்களுக்கு நான் எப்படி நான் பிரயோஜனமாக வாழ முடியும், மற்றவர்களுக்கு நான் இடையூறாய் இல்லாமல் எப்படி நான் பிரயோஜனம் உள்ளவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை என்ன செய்ய வேண்டும், நாம் யாவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப எந்த ஒரு பிரயாசத்தை நாம் பட்டாலும் எல்லாவற்றுக்கும் ஒரு பலனானது உண்டு என்பதை நாம் நீதிமொழி புஸ்தகத்தில் வாசிக்க முடியும். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்றுல வாசிக்கும் பொழுது, சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். அப்ப நாம் எந்த ஒரு வேலையில செய்தாலும், நாம் சும்மா இல்லாம எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதற்கு ஒரு பலனானது உண்டு. இந்த பிரயோஜனமற்ற ஊழியக்காரன் எந்த வேலையும் செய்யாமல் அந்த தாளந்தை நிலத்தில் புதைத்து வைத்தான். அப்ப இது போன்று நாம் எந்த விதமான பிரயாசம் படாமல் எந்த விதமான வேலையும் செய்யாமல் இருந்தோம் என்று சொன்னால் நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்களாய் நாம் காணப்படுவோம். அப்ப ஒன்றுக்கும் உதவாத உதவாதவர்களாய் நாம் காணப்படாமல் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டியது மிகுந்த அவசியமா இருக்கிறது. ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல வேலை ஸ்தலங்கள்ல இருக்கிறவங்க இருக்கட்டும், இல்ல பொது பொது இடத்துல நாம் போறவங்களா இருக்கட்டும், எந்த இடத்துல போனாலும் நம்மால் மற்றவர்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமாக இருக்கிறதா அல்லது நம்மால் மற்றவர்களுக்கு எந்த விதமான இடையூறு இருக்கிறதா என்பதை செய்ய வேண்டும், யாவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப என்னால் மற்றவர்களுக்கு இடையூறு வரக்கூடாது, என்னால் மற்றவர்களுக்கு இடரல் வரக்கூடாது, என்னால் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் மாத்திரமே வர வேண்டும். அப்ப என்னால் என்னுடைய குடும்பத்துக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கிறதா, என்னால் என்னுடைய சபைக்கு ஏதாவது, தேவனுடைய சபைக்கு நான் கூடுகிற சபைக்கா இருக்கட்டும், அதில் ஏதாவது பிரயோஜனமானது இருக்கிறதா? என்னால் மற்றவர்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு பிரயோஜனமா இருக்கிறதா? என்னால் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு பிரயோஜனம் இருக்கிறதா என்ன செய்ய வேண்டும்? யாவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது எல்லாம் தேவனுடைய கணக்குல ஒரு பலனாய் சேர்கிறது. இதையெல்லாம் நமக்கு நாம் ஒரு நாளிலே நம் நியாயத்தீர்ப்பு நாளில் நிற்கும் பொழுது அது எல்லாம் ஒரு பலனாக சேர்கிறது. அப்ப நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒரு பிரயோஜனம் மற்றவர்களாக வாழாமல் சின்ன சின்ன பிரயாசத்தை நாம் பட்டாலும் அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறதா என்பதை செய்ய வேண்டும். யாவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப நம் குடும்பத்தை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு குடும்பத்துல நாம் எப்படி பிரயோஜனமா இருக்க முடியும் என்று பார்க்கும் பொழுது யோசேப்புவானவர் தன் குடும்பத்துக்கு ஒரு பிரயோஜனம் உள்ளவராகவே இருந்தார். யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் குழியில போட்டாங்க. பிற்பாடு எடுத்து அந்நிய தேசத்துல வித்துட்டாங்க. அப்படி விற்று போட்டாலும் அங்கே போய் கூட அந்த யோசேப்பு தன்னுடைய குடும்பத்தாருக்கு பிரயோஜனம் உள்ளவனாகவே இருந்தான். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனம் ஒன்றுல சில வசனங்களை வாசிக்கும் பொழுது அந்த தேசத்துல யாக்கோபு கூட அந்த தேசத்துல பஞ்சம் அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த அங்கே அவங்க எல்லாம் திரும்ப எகிப்துக்கு வரும் பொழுது அங்கே யோசேப்பு தன் சகோதரரை பார்த்து தன்னுடைய த தகப்பனை கூட்டி வரும்படியாக சொல்லி என்ன பண்ணார், எல்லாருக்கும் அந்த தானியங்கள் எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சார். அப்போ யோசேப்பு தன்னுடைய தகப்பனுக்கு எப்படி ஒரு பிரயோஜனமுள்ளவனாக வாழ்ந்தாரோ அதே போல எப்படி தன் சகோதரருக்கும் ஒரு பிரயோஜனமுள்ளவராக வாழ்ந்தாரோ, இன்றைக்கு நீங்கள் நானும் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய பூமிக்குரிய குடும்பத்திலும் நாம் ஒரு பிரயோஜனம் உள்ளவர்களாக வாழ வேண்டும். நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாக வாழும் பொழுது தேவனுக்கு முன்பாக ஒரு சிறந்த மகிமையாய் காணப்படும். அப்ப ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனம் ஏழுல வாசிக்கும் பொழுது, பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடு காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார். அப்ப இப்படியாக இந்த யோசேப்புவானவர் தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு உதவிகரமாய் இருந்தார். தன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு பிரயோஜனம் உள்ள ஒரு மகனாக இருந்தார். இன்றைக்கு நீங்கள் நானும் நம்முடைய குடும்பத்தில் ஒரு சில குடும்பத்துல பார்க்கும் பொழுது தகப்பன் என்ன பண்றாரு, குடிச்சுக்கிட்டு மற்ற துன்மார்க்கமான காரியங்களை செய்துட்டு வீட்டுக்கு எந்த விதமான உதவியும் செய்யாமல் இருக்கக்கூடிய கணவன்மார்கள் இருக்கிறார்கள். அப்ப அந்த மாதிரி இல்லாம நாம் ஒரு பிரயோஜனம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்மால் நம்முடைய குடும்பத்துக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது என்பதை என்ன செய்ய வேண்டும், நாம் கவனிக்க வேண்டும். இது ஒரு பூமிக்குரிய ஒரு காரியமா இருக்கிறது. அப்ப இது போல நாம் இது மாத்திரமல்லாமல் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நாம் எப்படி மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்கிறோம், எப்படி நம்முடைய கிரியைகள் நிமித்தமாகவும் நம்முடைய பிரயாசங்கள் நிமித்தமாகவும் மற்றவர்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கிறது, எப்படி அது மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்கிறது, எப்படி அது மற்றவர்களுக்கு இடர்கள் வராமல் இருக்கிறது என்பதை என்ன செய்ய வேண்டும், யாவரும் சிந்தித்து பார்க்க வேண்டியது மிகுந்த அவசியமா இருக்கிறது. அப்ப ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் வசனம் ஏழுல வாசிக்கும் பொழுது தன்னுடைய சகோதரர்களை முதல்ல பார்க்கும் பொழுது அவருக்கு முதல்ல கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சிட்டு பிற்பாடு காணாதவனை போல இருந்து பிற்பாடு தன்னுடைய சகோதரர்களுக்கு எல்லா உதவிகளையும் தன் தன்னுடைய சகோதரர் தன் சகோதரருக்கும் தன்னுடைய தகப்பனுக்கும் உதவிகளை செய்தார். அப்ப இது ஒரு பூமிக்குரிய வகையிலே ஒரு மகன் தன்னுடைய குடும்பத்துக்கு செய்யக்கூடிய ஒரு புரோஜனமான ஒரு வேலையா இருக்கிறது. அப்ப இது மாத்திரமல்ல, மற்ற பணி செய்யக்கூடிய இடங்கள் வரும் பொழுதும் கூட, நாம் நம்முடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள் வரும் பொழுதும் கூட அங்கே நாம் எப்படி ஒரு புரோஜனம் உள்ள மக்களாக நாம் வாழ வேண்டும். அநேக தொழிலாளர்கள் இருந்தாலும் அங்கே மற்றவர்கள் சும்மா வந்துட்டு போகக்கூடிய தொழிலாளர்கள் இருப்பார்கள். இருந்தாலும் மற்றவர்களுக்கு புரோஜனமாக இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு புரோஜனமாக இருக்கக்கூடிய வேலைக்காரர்களும் இருப்பார்கள். அப்ப நாம் மொர்தெகாயை குறித்து பார்க்கும் பொழுது எஸ்தர் ஆறாம் அதிகாரம் வசனம் ஒன்று ரெண்டுல வாசிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த மொர்தெகாய் எப்படி தான் இருந்த இடத்துல ஒரு புரோஜனம் உள்ள மனுஷனாக வாழ்ந்தார்? கண்டும் காணாதவனாக இருந்தாரா அல்லது ஒரு புரோஜனம் உள்ள ஒரு மனுஷனாக வாழ்ந்தாரா? எஸ்தர் ஆறாம் அதிகாரம் வசனம் ஒன்று ரெண்டுல வாசிக்கும் பொழுது, அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால் கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிறபடி புஸ்தகத்தை கொண்டு வர எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசற் காவலாளரில் ராஜாவின் இரண்டு பிரதானிகளாகிய பிக்தானும் தேரேசும் ராஜாவாகிய அகாஸ்வேருவின் மேல் கைபோட பார்த்த செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறது வாசிக்கப்பட்டது. அப்ப இப்படி இந்த மொர்தெகாய் தன்னுடைய வேலை செய்யக்கூடிய அந்த அரண்மனையில இருக்கும் பொழுதும் கூட அவர் அங்கே ஒரு புரோஜனம் உள்ள மனுஷனாக இருந்திருக்கிறார். ராஜாவை காப்பாற்ற வேண்டிய ஒரு மனுஷனாக அங்கே இருந்திருக்கிறார். அப்ப இது போல நாம் எங்கே இருந்தாலும், எந்த இடங்களில் நாம் வாசம் செய்தாலும், எந்த இடங்களில் நாம் வேலை செய்தாலும் மற்றவர்களுக்கு என்னால் ஏதாவது புரோஜனம் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த புரோஜனமற்ற ஊழியக்காரனை போல நாம் இல்லாமல் எப்படி ஒரு புரோஜனமுள்ள மனுஷனாக நாம் மாற்றிக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நானும் அதிகமாய் பிரயாசப்பட வேண்டும். அப்ப என்னால் மற்றவர்களுக்கு இடர்கள் வராமல், இடையூறுகள் வராமல் நான் என்னால் மற்றவர்களுக்கு ஒரு புரோஜனத்தை நான் உண்டாக்க வேண்டியது மிகுந்த அவசியமா இருக்கிறது. அப்ப இந்த மொர்தெகாய் தன்னுடைய ராஜாவை அந்த ராஜாவை காப்பாற்றினபடினால அவருக்கு வேண்டிய கனமானதை என்ன சொல்ல அங்கே கொடுக்கப்பட்டதை நாம் வாசிக்க முடியும். அப்ப எஸ்தர் ஆறாம் அதிகாரம் வசனம் ஒன்பதுல வாசிக்கும் பொழுது, அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவுடைய பிரதான பிரபுக்கள் ஒருவனுடைய கையில கொடுக்கப்பட வேண்டும். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை அலங்கரித்த பின் அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்று என்றான். அப்ப இப்படியாக தான் வேலை செய்யக்கூடிய இடத்துல அங்கே ஒரு புரோஜனமுள்ள மனுஷனாக எப்படி மொர்தெகாய் வாழ்ந்தாரோ அதே போல் நீங்கள் நானும் நாம் வேலை செய்யக்கூடிய ஸ்தலங்களிலும் கூட நாம் ஒரு புரோஜனம் உள்ளவர்களாக வாழ வேண்டியது மிகுந்த அவசியமா இருக்கிறது. அப்ப இப்படியெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது புரோஜனமற்ற ஊழியக்காரனை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாம் அவனை போல நாம் வாழாமல் நம்மால் என்ன பிரயாசத்தை நாம் பட முடியுமோ அந்த பிரயாசத்தை நாம் பட்டு மற்றவர்களுக்கு ஒரு பிரயோஜனம் உள்ளவர்களாக என்ன செய்ய வேண்டும், வாழ வேண்டும். அப்ப இந்த பிரயோஜனம் உள்ளவர்களாக வாழ்றது காரியங்களும் கூட ஒரு சில காரியங்கள் இருக்கிறது. அதாவது நாம் பொதுவாக செய்யக்கூடிய செயல்பாடுகள் இருக்கிறது. இன்னொன்று நம்முடைய உயிரையே பணயமாக வைத்து செய்யக்கூடிய வேலைகள் இருக்கிறது. நம்முடைய பிராணனை எண்ணாமல் செய்யக்கூடிய ஒரு பிரயோஜனமான வேலையும் இருக்கிறது. அப்ப நாம் நம்முடைய வேலை செய்கிற ஸ்தலங்களையா இருக்கட்டும், இல்ல மற்ற இடத்துலயா இருக்கட்டும், நம்முடைய பிராணனை இழந்து போற அளவுக்கு என்ன செய்ய மாட்டோம், நாம் வேலை செய்ய மாட்டோம். ஆனால் நாம் தேவனுடைய வேலை என்று வரும் பொழுது தம்முடைய பிராணனை கொடுப்பதற்கும் நாம் பிரயாசப்பட வேண்டும். அப்புறம் புதிய ஏற்பாட்டில் வாசிக்கும் பொழுது அநேகமான தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய பிராணனை கூட என்ன செய்ய எண்ணாமல் வேலைகளை செய்தார்கள். ஸ்தேவானை பார்க்கும் பொழுது கூட தன் தன்னுடைய பிராணனை அவர் எண்ணாமல் வேலை செய்தார். அப்ப இப்படியாக தன்னுடைய பிராணனுக்கு ஏதோ பிரச்சனைகள் வந்தாலும் கூட அது தேவனுக்கு என்று நாம் பணி செய்யும் பொழுது தன்னுடைய பிராணனையும் எண்ணாமல் வேலை செய்தார்கள். அப்புறம் பழைய ஏற்பாடு காலத்துல பார்க்கும் பொழுது அங்கே தாவீதுக்கு இருந்தக்கூடிய பராக்கிரமசாலிகள், அந்த பராக்க பராக்கிரமசாலிகள் என்ன செயலை செய்தார்கள்? ஒன்று நாளாகமம் பதினோராம் அதிகாரம் வசனம் பதினேழுல பதினெட்டுல இருந்து வாசிக்கும் பொழுது, தாவீது பெலிஸ்தரின் ஒளிமுக வாசல் இருக்கிற கிணற்றின் தண்ணீரின் மேல் ஆவல் கொண்டு, என் தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறவன் யார் என்றான். அப்ப அந்த தண்ணீரை குடிப்பதற்கு ஆவல் கொண்டிருக்கிறாரு. அந்த தண்ணீரை கொண்டு வருவதற்கு யாராவது அனுப்பணும். அப்படி அனுப்பும் பொழுது அங்க யார் போறாங்கன்னு பார்க்கும் பொழுது பதினெட்டாம் வசனத்துல, அப்பொழுது அந்த மூன்று பேர் பெலிஸ்தரின் பாளையத்திற்குள் துணிந்து புகுந்து போய் பெத்லகேமின் ஒளிமுக வாசல் இருக்கிற கிணற்றிலே தண்ணீர் மொண்டு தாவீதினிடத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனாலும் அவன் அதை குடிக்க மனதில்லாமல் அதை கர்த்தருக்கென்று ஊற்றி போட்டு, நான் இதை செய்யாதபடிக்கு என் தேவன் என்னை காத்துக்கொள்ள கடவர், தங்கள் பிராணனை எண்ணாமல் போய் அதை கொண்டு வந்த இந்த மனுஷன் ரத்தத்தை குடிப்பேனோ என்று சொல்லி அதை குடிக்க மாட்டேன் என்றான். இப்படி இந்த மூன்று பராக்கிரமசாலிகளும் செய்தார்கள். அப்ப நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியமானது, இந்த பராக்கிரமசாலிகள் தன்னுடைய எஜமானுக்காக, தன்னுடைய ராஜாவுக்காக எந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு அவர்கள் வேலையில பிரயாசப்பட முடியுமோ, எந்த அளவுக்கு பிரயோஜனப்பட முடியுமோ அந்த அளவுக்கு பிரயோஜனப்பட்டிருக்கிறார்கள். தங்களுடைய பிராணனையும் எண்ணாமல் தன்னுடைய எஜமானுக்காக தங்களுடைய வேலைகளை செய்திருக்கிறார்கள். அப்ப பூமிக்குரிய வகையில் இருக்கக்கூடிய இந்த எஜமானுக்கு தங்களுடைய பிராணனை எண்ணாமல் வேலை செய்தபடியினால இந்த தாவீது அந்த தண்ணீரை குடிப்பதற்கு மனது வராமல், இது அவர்களுடைய ரத்தம், அவர்கள் தங்கள் பிராணனையும் எண்ணாமல் இந்த வேலையை செய்தபடினாலே அதை குடிக்க மாட்டேன்னு சொல்லி என்ன பண்றாரு, அதை கீழே ஊத்திட்டார். அப்ப இப்படியாக இந்த ஜனங்கள், இந்த பராக்கிரமசாலிகள் தங்களுடைய ஆண்டவனுக்காக தங்களுடைய உயிரையே எண்ணாமல் வேலைகளை செய்தார்கள். இது ஒரு பூமிக்குரிய ஒரு வேலையா இருக்கிறது. இதை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, நாம் ஆவிக்குரிய வகையில வரும் பொழுது நம்முடைய எஜமானாகிய தேவனுக்கு முன்பாக நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி நாம் பிரயாசப்பட வேண்டும், எப்படி நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், நாம் தேவனுக்காக எல்லாவற்றையும் இழப்பதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். எப்படி இவர்கள் தங்களுடைய ஜீவனை எண்ணாமல் வேலை செய்தாரோ அதே போல் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கை என்று வரும் பொழுது நம்முடைய இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை நாம் அற்பமாக எண்ண வேண்டும். இந்த பூமிக்குரிய ஜீவனை நாம் அற்பமாக எண்ண வேண்டும். நாம் பரலோகத்தில் இருக்கிற காரியங்களுக்காக இவை எல்லாவற்றையும் அற்பமாக எண்ணி நாம் அவருக்காக பிரயாசப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது. அப்படி பிரயாசப்படும் பொழுதுதான் அது ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு ஊழியக்காரனாக நாம் திகழ முடியும். அப்ப நாம் பிரயோஜனமற்றவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அது ஒன்றுக்கும் உதவாமல் கடைசியில் அதனுடைய நிலையானது என்று பார்க்கும் பொழுது, ஒரு விவசாயத்துல பார்க்கும் பொழுது ஒரு நெல் இருக்கு, களை இருக்கு. அந்த களையினாலே எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் கிடையாது. களைகள்னால எந்த விதமான நெற்பயிரையும் உண்டாக்க முடியாது, எந்த விதமான மணியையும் உண்டாக்க முடியாது. இருந்தாலும் அது கடைசி அறுப்பு வரைக்கும் என்ன செய்து வள வளர விட முடியாது செய்திருக்கிறாங்க. பிற்பாடு அது எங்க போகுது? மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் வசனம் முப்பதுல வாசிக்கும் பொழுது, அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வைங்கள் என்பேன் என்று சொன்னான் என்றார். அப்ப நாம் களைகளாய் இருந்தோம் என்று சொன்னால் யாருக்கும் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் இடையூறு செய்யக்கூடியவர்களாகவும் இடரல் செய்யக்கூடிய மக்களாகவும் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்முடைய நிலைமையானது என்ன? இந்த களைகளுக்கு ஏற்பட்ட நிலைமையானது என்ன? அப்ப நெற்பயிருக்கு ஏற்பட்ட நிலைமையானது என்ன என்று பார்க்கும் பொழுது, நெற்பயிறு களஞ்சியத்தில் சேர்க்கப்படும், களைகளோ சுட்டெரிக்கப்படும். அப்ப நாம் பிரயோஜனமற்றவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் நாமும் இதுபோல சுட்டெரிக்கப்படுவதற்கும் நம்முடைய அழிவை நாமே ஏற்படுத்திக் கொள்வதுமாய் காணப்படுவோம். ஆகினாலே தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நாம் பார்த்த காரியமானது எப்படி இந்த பிரயோஜனமற்ற ஊழியக்காரன் இருந்தானோ அதுபோல நாம் இல்லாமல் ஒரு எச்சரிப்படைந்து நாம் பிரயோஜனமுள்ள ஒரு ஊழியக்காரனாகவும் பிரயோஜனமுள்ள மனுஷனாகவும் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் அதிகமாக பிரயாசப்பட வேண்டும். அப்ப நாம் பிரயோஜனமற்றவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் ஒரு விக்கிரகங்களைப் போல நாம் இருப்போம். அப்ப நாம் பிரயோஜனம் உள்ள மக்களாக வாழ வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் யோசேப்பு எப்படி தன்னுடைய குடும்பத்துக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருந்தாலோ அதே போல தன்னுடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல எப்படி மொர்தெகாய் ஒரு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருந்தானோ அதே போல நாமும் எல்லா இடங்களிலும் நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பிராணனையும் இழந்து போவதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஸ்தேவானை போல, அந்த அளவுக்கு இன்னும் அதிகமான தேவனுடைய பிள்ளைகளைப் போல நம்முடைய ஜீவனையும் நாம் எண்ணாமல் நாம் கர்த்தருக்கென்று பிரயாசப்பட வேண்டியது, ஒரு பிரயோஜனமுள்ள மனுஷனாக வாழ வேண்டியது மிகுந்த அவசியம் இருக்கிறது. ஆகையினாலே இந்த வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை நாம் மறந்து போகாமல் நாம் தொடர்ந்து கைக்கொள்வோமாக. இதுவரை பொறுமையாக கேட்ட உங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த பாண்டிச்சேரி கிறிஸ்டின் சபையாருக்கும் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.